ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க ஆடு பார்த்தா தலையை உழுப்பாம ரொம்ப நேரம் நிக்கவும் அப்பதான் ஊர்க்காரவெல்லாம் சொல்றாங்க, ஏப்பா இங்க இருக்கிற யாருக்காவது அருள் வர சொல்லி அருள் வாக்கு கேட்டு ஏன் இந்த மாதிரி ஆடு சம்மதிக்க மாட்டேங்குதுன்னு கேட்டு சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஊரு பெரியவங்களாம் பார்த்தா அரசல் புரசலா பேச ஆரம்பிக்கவும் அப்பதான் ராஜாங்க சொல்றாரு, பூசாரி சாமி கிட்ட அருள்வாக்கு கேளுங்க அப்படின்னு சொல்லி இங்க ராஜாங்கம் கேட்டதும், ஐயா இங்க அருள்வாக்கு ஆடுறவங்க யாரும் இல்லையா, உங்க குடும்பத்துலதான் கருப்பு இருக்காருல அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி பம்மிக்கிட்டே பேசினதும் அப்பதான் சன்னாசி, யோ கருப்பை தவிர வேற யாரும் இல்லையா அப்படின்னு சொல்லி சன்னாசி கேட்கையில, உங்களுக்கே தெரியா உங்க வீட்டுல இருக்கிற கருப்பு தான் இங்க இருக்கிற எல்லாருக்கும் அருள்வாக்கு சொல்லக்கூடிய ஆளுன்னு, நம்ம ஏன் கருப்பை கூப்பிட்டே அருள்வாக்கு கேட்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி சொன்னதும் அப்பதான் சன்னாசி, அண்ணே இந்த மாதிரி கேட்கணும்னா கருப்பை தவிர வேற யாரும் இல்ல, சரின்னு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி சன்னாசி சொல்லவும் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிடுறாரு. கருப்பை பார்த்தா கூட்டிட்டு வந்து அருள்வாக்கு கேக்குறாங்க. கருப்புக்கு பார்த்தா சாமி வருது. கருப்பு ஆடி அருள்வாக்கு சொல்றாரு, ஓ வீட்டுல ஒரு உயிர் ஜனிச்சிருக்கிறது ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்தை பார்த்து கேட்கவும் அப்பதான் அப்பத்தா, ஆமா நம்ம வீட்டு மருமக அவ மாசமா இருக்கும்போது இப்படி உயிர் பலி கெடா வெட்டக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாக்கு ஞாபகம் வருது. ஐயா ராசாங்கம் கருப்பு சொல்றது சரிதாயா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கருப்பை பார்த்து அப்பத்தா கேக்குறாரு, தப்புதாயா தப்புதாயா, எங்களை மன்னிச்சிரியா, கூறுகட்டவ ஏதோ தெரியாம கெடா விருந்து வைக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி என்னத்தைய வேண்டிக்கிட்டாளாயா, மன்னிச்சிரியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யோ யோ அதான் சாமி வந்து அருள்வாக்கு சொல்லிடுச்சு இல்லையா, அப்ப இங்க இன்னைக்கு கெடா விருந்து நடக்காதியா, இவ வீட்டுல வந்து கெடா வெட்டக்கூடாது போல, அவங்க வீட்டு மருமக தமிழ்ச்செல்வி உண்டாயிருக்குல, அந்த பிள்ளை மாசமா இருக்கிற நேரத்துல இந்த மாதிரி அவங்க வீட்டு சார்பா உயிர் பலியெல்லாம் கொடுக்க கூடாதியா, அது நம்ம ஊர் வழக்கம் இல்ல, அதை மறந்துட்டு இவங்க பாட்டுக்கு கெடா விருந்து அது இதுன்னு சொல்லிட்டாங்க, நம்ம வேற காலையில இருந்து சாப்பிடாம இப்படி கொலப்பசியா வேற கிடந்திருக்கோம், வாங்கய்யா வாங்க, எப்படி இருந்தாலும் எதிர்த்தாப்புல தானே மொய் விருந்து நடக்குது, போய் அங்க சாப்பிட்டுட்டு நம்மளால முடிஞ்சதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தா கிளம்ப ஆரம்பிச்சுறாங்க. ஐயோ போகாதீங்க போகாதீங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி தடுக்கவும், இதுக்கு மேல என்னம்மா, அதான் சாமியாடி கருப்பே சொல்லிட்டார்ல இந்த மாதிரி கெடா வெட்டக்கூடாதுன்னு, அப்புறம் திரும்பவும் இங்க நாங்க இருந்து என்னமா பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பெரியவெல்லாம் சொன்னதும், அந்த ஆளு சாமியாரை பார்த்தா எனக்கு ஏதோ சும்மா ஆடுற மாதிரி இருக்கு, அந்த ஆள் ஏதோ பொய் சாமி ஆடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பேசவும், அடியே வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்றாங்க. என்னம்மா நீ தான் பார்த்தேல கருப்பு அந்த வீட்டு பக்கம் சாஞ்சு ரொம்ப நாள் ஆகுது, அங்கே மொய் விருந்து நடக்கணும் அப்படின்றதுக்காண்டி கூட இப்ப கருப்பு பொய் சாமி ஆடி இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், இங்க பாருடி அப்படியெல்லாம் சாமி யாருக்கும் லேஸ்ல வராது, கருப்பு ஒன்னும் பொய் சாமி ஆடல, கருப்பு ஒருவேளையே நீ சொல்ற மாதிரி பொய் சாமியா இருந்தாலும் இந்த ஊர் வழக்கு அதான் நடி, அவங்க குடும்பத்து வீட்டுல ஏதாவது ஒரு வாரிசு உண்டாயிருந்தா இப்படி இந்த மாதிரி உயிர் பலியெல்லாம் கொடுக்க கூடாதுடி, அது சரிதானே, அப்படின்னாலும் கெடா வெட்ட முடியாதுல, ஆயிரம் தான் அவ தப்பு பண்ணி இந்த வீட்டை விட்டு போயிருந்தாலும் அவ இந்த வீட்டு மருமக தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் சொன்னதும் சாவித்திரிக்கு பார்த்தா மூஞ்சில நல்லா கரிய பூசின மாதிரி ஆயிடுது. எல்லாரும் பார்த்தா தமிழ்ச்செல்வியோட மொய் விருந்துக்கு கிளம்ப ஆரம்பிச்சிடறாங்க. முதியோர் இல்லத்துக்காண்டி சாப்பாடை வண்டியில ஏத்தி வச்சவங்க இப்ப அந்த வண்டியில இருந்து சாப்பாடெல்லாம் இறக்கி ஆள் வரதை பார்த்துட்டு வசந்தி செல்லப்பாண்டி செல்லப்பாண்டி அம்மா எல்லாரும் பார்த்தா பந்தி பரிமாற ஆரம்பிச்சுறாங்க.
ஏதோ வல்லவன் உனக்கு கருணை காட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அரசல் புரசல் எல்லாரும் பேசிக்கிறாங்க. இந்த சாப்பாடு வீணாக போக வேண்டியது, ஏதோ வல்லவன் புண்ணியத்தினால இன்னைக்கு இங்க உன் மொய் விருந்து நடக்குன்னு எழுதி இருந்திருக்கு, அதனாலதான் இங்க எல்லாரும் இப்ப மொய் விருந்து சாப்பிட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அக்கம் பக்கத்துல பேசிட்டு சாப்பிட்றாங்க. சாப்பாடும் பார்த்தா நல்லா ருசியா இருக்கு. சாப்பாடு ரொம்ப ருசியா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியை பார்த்து எல்லாரும் பாராட்டவும் சரிங்க சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியும் பார்த்தா இங்க சாப்பாடெல்லாம் பரிமாறிக்கிட்டு இருக்கு. வந்தவங்க எல்லாம் பார்த்தா சாப்பிட்டுட்டு மொய் எழுதிட்டு போயிடுறாங்க. அப்பதான் அப்பத்தா மோகனா காலையில இருந்து நானும் சாப்பிடல, எனக்கும் தலையெல்லாம் கிறுகிறுன்னு வர மாதிரி இருக்கு, அங்க போய் சாப்பிட்டு வருவோமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் ராஜாங்கமும் சன்னாசியும் பார்த்தா முறைச்சு பாக்குறாங்க. அத்தா வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பார்த்தா வண்டியில ஏறிறாரு. அப்பதான் அப்பத்தா அவன் கிடக்குறியான், அவன் போனா போகட்டும், வா மோகனா நம்ம போய் மொய் விருந்து சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பார்த்தா மோகனாவை கூப்பிடவும் இல்லத்த அவர் ஏதாவது சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும் அவன் கிட்ட நான் சொல்லிக்கிறேன், இது கோயில தானே போறாங்க, கோயில் சாப்பாடு தானே, அவங்களா வீட்லயே போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், வாடி வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கூப்பிட்டதும் அப்பத்தாவும் மோகனாவும் பார்த்தா மொய் விருந்துக்கு சாப்பிட போறாங்க. பின்னாடியே பார்த்தா மலரும் சாப்பிட போயிறாங்க. மா வா நம்மளும் போய் சாப்பிடுவோம், இதுக்கு மேல வீட்டுல போய் சமைச்சு சமைச்சு சாப்பிடறதுக்குள்ள ரொம்ப நேரம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கூப்பிட்டதும் சித்ராவும் ஈஸ்வரியும் பார்த்தா மொய் விருந்துக்கு போய் சாப்பிட போயிறாங்க. ஆக மொத்தம் பார்த்தா தமிழ்ச்செல்வியோடைய மொய் விருந்து ரொம்ப சிறப்பாவே நடந்து முடிஞ்சிருது.